ஹலோ வீவர்ஸ், ஜனவரி ஆறாம் தேதிக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதன் விளைவாக ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறீங்க. பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னாலுமே, ஜோதிடத்தின் அடிப்படையில பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் ரிஷபராசி நேயர்களுக்கு இனி என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகிறது, உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட திருப்பங்களானது ஏற்பட போகுது என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறந்த உடனேயே அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான இடத்துல இருக்கக்கூடிய ராசிகள்ல முதன்மை இடம் பெற்று இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசி நேயர்கள் தான். அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பர்டிகுலரா எப்படி அமைய போகிறது, நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகிறதா, கடந்த வருடத்துல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துக்குமே தீர்வானது கிடைக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது புதிதாக பிரச்சனைகள் வரப்போகிறதா, தொழில் ரீதியாக இப்போது நீங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழல் அமையுமா அப்படிங்கிற எல்லா விதமான சந்தேகத்திற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. அதன் பிறகு சரியாக சொல்ல வேண்டும் என்றால் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில இருந்து சூரியன் பாக்கிய ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில இருந்து செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில இருந்து சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதை வைத்து தான் பாத்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கான பலன்களும் பாத்தீங்கன்னா முழுமையாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜனவரி ஆறாம் தேதிக்கு பிறகு தன வருவாய் சிக்கல்களை மெல்ல மெல்லமாக சமாளிக்கக்கூடிய வகையில நிலைமையானது மாறப்போகிறது. அதாவது ரிஷபராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே மாறப்போகிறது. வரவேண்டிய பண பாக்கிகள் எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல வசூலாகக்கூடிய வகையில உங்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஏனென்றால் ரிஷபராசி நேயர்களுக்கு கடந்த வருடத்துல பாத்தீங்கன்னா நீங்க நிறைய இடங்கள்ல பண இழப்பை சந்தித்து இருந்திருக்கலாம். அதுலயும் ஒரு சிலர் எல்லாம் என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னு கேட்டா, வந்து ஒரு சிலர் எல்லாம் நம்பி கொடுத்துருப்பீங்க. அதாவது இவங்க திரும்ப நமக்கு பணத்தை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்துருப்பீங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அதாவது வட்டிக்கு கூட பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்துருப்பீங்க. இதுல ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பணமானது நீங்க கொடுத்த பணத்தை திரும்ப வசூல் செஞ்சு இருந்திருப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் எல்லாம் சுத்தமா பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த பணத்தை வசூலே செஞ்சிருக்க மாட்டீங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நீங்களே பார்த்தீங்கன்னா வெறுத்து போய் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. சரி, நம்ம பணத்தை கொடுத்துட்டோம், இதுக்கு மேல நமக்கு வராது, நம்ம ஒரு கோவிலுடைய உண்டியல்ல போட்டதா நினைச்சுக்கலாம் அப்படின்னு எல்லாம் மனசை பார்த்தீங்கன்னா தேத்தி வச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா பணத்தை திரும்பி பெற்றுக்கொள்ளலாங்க. அந்த அளவிற்கு நிலைமையானது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பண விஷயங்கள்ல தாராளமயமாக இருக்கலாங்க. இருந்தாலுமே தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய கேதுவால அவ்வப்போது சின்ன சின்ன வேலைகள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால கொஞ்சம் அந்த விஷயங்களிலும் பார்த்து பொறுமையாக இருக்க வேண்டுங்க. பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தாராளமாக செலவு பண்ணிட வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பணத்தை எடுத்து சேமிச்சு வச்சுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பணத்தை நீங்க செலவு செய்வது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. நீங்க படும் கஷ்டமானது வெளியே தெரியாது. நீங்க எப்போதுமே பிறர் கண்ணுக்கு சௌகரியமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஆளாக தான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்கள் பெரும்பாலானோர் காட்சி கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க யாரிடமும் உங்களது குறைகளை பார்த்தீங்கன்னா தெரிவித்துக் கொள்ள மாட்டீர்கள். அப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்டவர்களாகத்தான் ரிஷபராசி நேயர்கள் இருப்பார்கள். ஆமாங்க, பொதுவாகவே ரிஷபராசி நேயர்கள் அவங்களுடைய கஷ்டத்தை யார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. அதே போல எப்போதுமே சந்தோஷமாக இருப்பது போலவே அவங்களுடைய முகத்தோற்றமானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எப்போதுமே யாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையிலையுமே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் கொண்டவர்களாகத்தான் ரிஷபராசி நேயர்கள் இருப்பாங்க. எனவே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இதே போல குணம் கொண்ட யாராவது ரிஷபராசி நேயர்கள் இருந்தா அவங்களுடைய பேர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா டேக் பண்ணுங்க. மேலும் ரிஷபராசி நேயர்கள் வீட்டில் நடைபெற வேண்டிய சுபகாரியங்கள் எல்லாமே சுமூகமாக நடைபெற கொடுங்க. தடைப்பட்டு இருந்த திருமண ஏற்பாடுகள் எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல இனிதே நிறைவேறக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு இதுவரைக்கும் காத்து இருந்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவும் ரிஷபராசி நேயர்களுக்கு மிகவுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. புதிய வியாபார ஒப்பந்தங்கள் எல்லாமே நடைபெறக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு புதிய கடனுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுதல் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடும். அதே போல கலைத்துறையில இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மைகளானது அதிகமாக நடக்கக்கூடிய வகையில நேரமானது அமைஞ்சிருக்குங்க. இப்போது உங்களுடைய வாய்ப்புகளை வெளிக்காட்டி மக்களுடைய ஆதரவை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி விஷயங்கள்ல நாட்டமானது அதிகரித்து காணப்படும். அரசியல் துறையில இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா வழக்கில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
மொத்தத்துல ரிஷபராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலையுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் கடந்த காலத்தில் நீங்க அனுபவித்த துன்பங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனையாக இருந்து வந்த பண வரவானது தற்போது உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரும். வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த பணமானது உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமாகவே ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துல பார்த்தீங்கன்னா அமைய போகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையுமே உருவாக போகிறது. ஸோ ரிஷபராசி நேயர்கள் செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்றே ஒன்று தாங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு இப்போது நேர காலம் சூப்பரா இருக்குங்க. இந்த நேர காலத்தை பயன்படுத்தி தொடர்ந்து உங்களுடைய உழைப்ப தொழில் ரீதியாக நீங்க போட்டுட்டு வருகின்ற பட்சத்துல நிச்சயமாக அதற்கேற்ப நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடையலாம் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. மேலும் இந்த ஜனவரி ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களது கருத்துக்கு சிலர் மாற்று கருத்தும் கூறலாம். அதாவது ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கு சிலர் மாற்று கருத்து சொல்லலாங்க. எதிர்த்து பேசாமல் அமைதியாக இருப்பதுமே சில இடங்கள்ல நல்லதாகத்தான் இருக்க கொடுங்க. ஏன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போவதன் மூலமாக அந்த இடங்கள்ல மிகப்பெரிய லாபமானது நமக்கு தான் வந்து சேரும். மாணவர்கள் எவ்வளவு திறமையாக படித்தாலுமே பாடங்களை கடினமானவை போல தோன்றலாங்க. மனதை தளர விடாமல் தொடர்ந்து படித்து நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணையும் பெற்றுக்கொண்டு வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அடுத்து ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி ஆறாம் தேதிக்கு பிறகு எதிலுமே கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது இன்னுமே அதிகப்படியான நன்மைகளை உங்களுக்கு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. செல்வ சேர்க்கையானது உண்டாகும், கல்வியில முன்னேற்றமானது உண்டாகும். முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவருடன் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலையும் வாக்குவாதத்திலையும் நீங்களே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானதும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பண வரவானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்து மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள், இவங்களுக்கு இந்த ஜனவரி ஆறாம் தேதிக்கு பிறகு எந்த காரியத்துல ஈடுபட்டாலுமே அடுத்து வர நம்புவதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. முழுமையாக யாரையும் நம்பிடாதீங்க, அது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. இப்போதுன்னு கிடையாதுங்க, எப்போதுமே உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் நல்லதாக பேசினாலுமே கொஞ்சம் பார்த்தே அவங்க கிட்ட நடந்துக்கோங்க. ஏன்னா நீங்க ஈஸியா பார்த்தீங்கன்னா எல்லோரையுமே பார்த்தீங்கன்னா நல்லவங்க அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு கேரக்டருங்க. இதனால உங்களை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏமாற்றி விடுவார்கள் என்பதால யார்கிட்டையுமே முழுமையாக நம்பி உங்களுடைய பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ண வேண்டாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இது இந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மேலும் ரிஷபராசி நேயர்கள் வியாழக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு குரு பகவானை வழிபாடு செய்துக்கோங்க, நல்லது நடக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு கவனமாக இருக்கணும். அதே போல் அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி மற்றும் ஒன்பதாம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாட்களில் நீங்கள் எது செய்தாலுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக அதில் முழுமையான வெற்றியை பார்க்கலாங்க.
மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் கிடையாது. மொத்தத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு ஜனவரி ஆறாம் தேதியில இருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. பெருசா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. தொடர்ந்து உழைத்தீங்கன்னா அந்த உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.